Hello everyone, welcome back to our channel Elite trendy fashion. ஃபேஷன்னா உங்களுக்கு ரொம்ப பேஷனா அப்படின்னா இந்த சேனல் உங்களுக்காக. அகெயின் இது ஒரு saree to dress episode தான். Saree ஒரு நார்மல் சில்க் saree client கொடுத்துருக்காங்க. அந்த சில்க் சாரியை வந்து நம்ம ஒரு பியூட்டிஃபுல் கவுனாக ஸ்டிச் பண்ண போகிறோம். அது என்ன சில்க் saree, அதை நம்ம எப்படி ட்ரெஸ்ஸாக கன்வெர்ட் பண்ண போகிறோம், என்ன டிசைன் பிளான் பண்ண போகிறோம்னு இப்போ பார்க்கலாம். இதான் இந்த saree. இது வந்து நம்ம எல்லாருக்கிட்டையும் இருக்கிற ஒரு நல்ல சில்க் saree. நம்மள்ட்ட இருக்கும், நம்ம பேரண்ட்ஸ்கிட்ட இருக்கும். ஸோ எல்லார்கிட்டையும் இருக்கிற ஒரு நார்மல் சில்க் saree தான். அதெல்லாம் என்ன பண்ணுறதுனே தெரியாமல் நிறையா பேர் வச்சு யோசிச்சுட்டு இருக்கோம். ஸோ இப்போ எல்லாருமே ரொம்ப கிளவராக என்ன பண்ணுறாங்க, எதுக்கு சாரியாக சும்மா வார்ட்ரோப்பில் பூட்டி பூட்டி வைப்பானே, அதை ஒரு ட்ரெஸ்ஸாக கன்வெர்ட் பண்ணி போட்டுடலாம் அப்படின்ட்டு இப்போ நிறையா பேர் இந்த saree to dress conversion பண்ணுறதுக்கு ரொம்ப ஆர்வம் காமிக்கிறாங்க. நான் நிறையா saree to dress more than 100 கிளைண்ட்ஸ்க்கு பண்ணியாச்சு. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ட்ரிக்கி அப்படின்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா உள்ளே இருந்து அங்கங்கே லைன்ஸ் வந்து சரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த லைன்ஸ் நெருக்க நெருக்கமாக வர ஆரம்பிச்சிருது. ஸோ உள்ளே தள்ளி தள்ளி இருக்குது. அதுக்கப்புறம் சென்டர் போர்ஷனில் கொஞ்சம் நெருக்கமாக இருக்குது, பல்லு போர்ஷனில் நல்லாவே நெருக்கமாக இருக்குது. ஸோ இது வந்து எங்கே எங்கே நம்ம யூஸ் பண்ணலாம், இதை எப்படி பிளான் பண்ணலாம், கிளைண்ட்டோட மெஷர்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி அவங்களுடைய நீடுக்கு ஏற்ற மாதிரி அவங்க சில ஐடியாஸ் எனக்கு கொடுத்துருக்காங்க. ஏன்னா அவங்க வந்து ஒரு ஆத்தென்டிக்காக இதான் போடுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி இதை எதை யோக் எடுப்போம், எதை ஸ்லீவ் எடுப்போம், எதை கீழே ஃப்ளேர் கொடுப்போம் அப்படின்ட்டு பார்க்கலாம். அந்த பியூட்டிஃபுல் ட்ரெஸ் ஒரு சில்க் சாரீலேருந்து நம்ம கன்வெர்ட் பண்ணியிருக்கோம். இது கம்ப்ளீட்டாக அழகாக ஸ்டீம் அயன் எடுத்த ஒரு floor length gown. So இந்த லுக் வந்து அவ்வளோ நல்லாயிருக்கும். அண்ட் இந்த இது வந்து இந்த மாதிரி சாரீ நம்மள்ட்ட நிறைய இருக்கும், நம்மள்ட்ட இருக்கும், நம்ம அம்மாட்ட இருக்கும். ஸோ இந்த சாரீலாம் நம்ம என்ன பண்ணுறது, இல்லை அவுட் ஆஃப் மாடல் ஆச்சேன்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணன்னு தெரியாமல் இருப்போம். அது எல்லாமே இந்த மாதிரி பியூட்டிஃபுல் ட்ரெஸ்ஸஸாக நம்ம கன்வெர்ட் பண்ணலாம். இது எப்படி பண்ணியிருக்கோம்னா, அந்த சாரியோட மெயின் பார்ட்டை வந்து கீழே இந்த ஸ்கர்ட் போர்ஷனுக்கு யூஸ் பண்ணியாச்சு. அண்ட் உள்ளே வந்து ஒரு உள் சுத்து பிளெயின் ஃபேப்ரிக் இருக்கும்ல, அதை இந்த யோக்குக்கு யூஸ் பண்ணிட்டோம். அண்ட் நெருக்க நெருக்கமாக ஜரி இருக்கும்னு சொன்னேன் இல்லையா, அந்த ஃபுல் ஸ்டோன் ஒர்க் அதை வந்து இந்த ஸ்லீவுக்கு யூஸ் பண்ணியிருக்கோம். ஏன்னா ஸ்லீவ் இது எல்லாமே ஒரே கலராக இருக்கட்டும், பட் இந்த பேட்ச் மட்டும் அந்த பல்லு தனியாக ஒரு ஆரஞ்சு கலர் இருந்தது இல்லையா, ஸோ அதை ஃபுல்லும் இப்படி பேட்ச் ஒர்க்குக்கு எடுத்து இதில் பால்ஸ் கொடுத்தாச்சு. ஸோ நான் இது எப்படி நான் எடுத்தேன் அப்படின்னா, அந்த பல்லுவை ஸ்லீவ் எடுக்கலாமான்னு நான் கொஞ்சம் திங்க் பண்ணேன். பட் எனக்கு வந்து இங்கே ஃபுல்லும் ஸ்டோன் ஒர்க்காக கொடுத்துருக்காங்க. ஸோ ஸ்டோன் ஒர்க் வந்து இங்கே யோக்கில் கொடுக்குறதுல எனக்கு அந்த அளவுக்கு விருப்பம் இல்லை. ஸோ அதனால் இந்த நெருக்கமான இருக்க சரியை ஃபுல்லும் நம்ம ஸ்லீவு கொடுத்துட்டோம்னா சேம் கலராகவும் ஆகிடும். அண்ட் இது தனியாக அந்த பேட்ச் ஒர்க் தனியாக நமக்கு ஹைலைட்டடாக தெரியும். ஸோ இந்த மாதிரி தான் நம்ம சாரியை பொறுத்து எதை எதுக்கு யூஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு நம்ம சாரீ பார்த்துட்டும் அவங்க மெஷர்மெண்ட்டை பார்த்துட்டு தான் நம்ம டிசைட் பண்ணோம். ஸோ எடுத்தோன்னே இதை இதுக்கு அதை அதுக்கு நம்ம பண்ண முடியாது. ஸோ ஒன்று ஒன்று நம்ம யோசித்து டிசைன் பண்ணி அவங்க மெஷர்மெண்ட்டுக்கு பேட்டர்ன் வரைஞ்சி தான் நம்ம பண்ண முடியும். ஸோ இந்த கிளைண்ட்டுக்காண்டி நம்ம பண்ணது தான் இந்த ஒரு அவுட்புட். இது எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அண்ட் இது மாதிரி நிறையா saree to dress conversion நம்ம சேனலில் அடுத்தடுத்து வந்துட்டே இருக்கும். ஸோ நீங்கள் பார்த்துட்டே இருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்போயே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அண்ட் உங்கள் எல்லாரையும் வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணுறேன். Until this is Sangeetha saying bye.